அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 630 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ஜீரோ பார்த்தீங்கன்னா எனக்கான ரிசல்ட் 702. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 326 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 230 156. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 156 நோட் பண்ணிக்கிறோம். 156. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 817. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 817 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 817 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 266 342. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 342 நோட் பண்ணிக்கிறோம். 342. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 440. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 440 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 143 440. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. அடுத்து பார்த்தீங்கன்னா 331 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 331 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 107 906. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 906 நோட் பண்ணிக்கிறோம். 906. அடுத்து பார்த்தீங்கன்னா 887 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 289 162. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 162 நோட் பண்ணிக்கிறோம். 162. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 572. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 572 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 572 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 186 472. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 472 நோட் பண்ணிக்கிறோம். 472. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 455. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 455 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 455 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 148 330. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 330 நோட் பண்ணிக்கிறோம். 330. அடுத்து பார்த்தீங்கன்னா 789 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 257 214. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. அடுத்தது 960 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 312 960. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 960 நோட் பண்ணிக்கிறோம். 960.
ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 045. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 045 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 045 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 146 70. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 670 நோட் பண்ணிக்கிறோம். 670. அடுத்து பார்த்தீங்கன்னா 412 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 412 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 134 312. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 312 நோட் பண்ணிக்கிறோம். 312. அடுத்து பார்த்தீங்கன்னா 998 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 998 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 325 348. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 348 நோட் பண்ணிக்கிறோம். 348. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 376. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 376 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 376 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 122 576. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 576 நோட் பண்ணிக்கிறோம். 576. அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 597. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 597 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 597 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 194 622. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 622 நோட் பண்ணிக்கிறோம். 622. ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 226. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலில் பாஸ் ஆயிருக்கு. 226 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 226 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 736 76. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 676 நோட் பண்ணிக்கிறோம். 676. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 14 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 14 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 456 4. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 564 நோட் பண்ணிக்கிறோம். 564. அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 584. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 584 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 584 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 190 384. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 384 நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 177 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 577 02. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 702 நோட் பண்ணிக்கிறோம். 702. ஏழாம் நம்பர் 0 ரெண்டாம் நம்பர் இந்த மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 702 எனக்கான ரிசல்ட்டு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் 0 பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 702 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 228 852. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 852 நோட் பண்ணிக்கிறோம். 852. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 5/8/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 6ஆம் தேதி Dhanalekshmi DL 12வது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் சி போல் வந்து 25 நாள் ஆச்சுன்னு ஒரு 5 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 2ஆம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் சி போல் எனக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. 3ஆம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 3ஆம் நம்பர் சி போல் வந்து 50 நாள் ஆச்சுன்னு ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு 2 மாதம் ஆயிரும் நண்பா. 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிடுது. 4ஆம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. 4ஆம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் பி போல் வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. 5ஆம் நம்பர் சி போல் வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. 6ஆம் நம்பர் ஏ வந்து 19 நாள் ஆச்சு, ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 6ஆம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. 6ஆம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 1 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு, 8ஆம் நம்பர் ஏ போல் 14 ஆச்சு, 1 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. 8ஆம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு, 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 7 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் சி போல் வந்து 11 4 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 3 ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. 0 பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 10 நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் 7ஆம் நம்பர், பி போல் பார்த்தீங்கன்னா 0, சி போல் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் 702 இன்றைக்கான ரிசல்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 70 பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் கொடுத்தாங்க, அதே நம்பர் திரும்ப கொடுத்துருக்குறாங்க. 702 இன்றைக்கான ரிசல்ட்டு. போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா 706ன்னு கொடுத்துருந்தாங்க, இந்த பார்த்தீங்கன்னா 702ன்னு கொடுத்துருந்தாங்க. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நேற்று டபுள்ஸில் கொடுத்தாங்க 177. 7ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்தாங்க. 7ஆம் நம்பர் மறுபடியும் திரும்பவும் இன்றைக்கி ஏ போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. 7ஆம் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. 10 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 17 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏபி போர்டில் பெண்டிங் சார்ட் படி வின்னிங் ஆயிருக்கு நண்பா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிறதா நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம், பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இல்லை இதில் வின்னிங் கொடுக்கல, இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். ரெண்டுலேயுமே சேர்த்து வின்னிங் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ரெண்டுலேயுமே ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என் நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 6ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் அந்த ரெண்டு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் சரிங்களா. இந்த ரெண்டு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் அடுத்து பார்த்தீங்கன்னா 0 சரிங்களா. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.